Hi guys, welcome back to Syed. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். Qatar க்கு வந்து இறங்கியாச்சு. இறங்கி நாலு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி நாலு, இருபதாந்தேதி வந்தேங்க. இது வரைக்கும் விலாக் எடுக்கவே இல்லை. ஊரில் இருந்து வரும்போது ரொம்ப கொஞ்சம் கவலையாகவும் ஃபீலிங்காக வந்ததுனால விலாக் எடுக்கலை. ஊர்லேயே கொஞ்சம் ஜாமான் அதுங்கெல்லாம் வாங்குறதுனால அதையும் வந்து நம்ம இது பண்ண முடியலை. நிறையா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டீங்க, என்ன ப்ரோ என்ன ஆச்சு, விலாக் என்ன ஆச்சு, விலாக் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்போ எல்லாமே வந்து சரி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் ஓனர் வண்டியை வந்து ஆர்சி ரினிவலுக்கு வந்து இப்போ நான் வந்து கொண்டு போகிறேன். அது என்ன வண்டினாக்கா மெர்சிடிஸ் பென்ஸு. சரி, இன்றைக்கி வந்து இதில் உள்ள இதெல்லாம் நம்ம பார்ப்போம், எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து வாடி அல் பனாத் அப்படின்னு சொல்லிட்டு ஃபகஸ் ஸ்டேஷனு இங்கே வந்து துகையில் வந்து இருக்குது, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில். அது நேற்று நைட்டே நான் வந்து மொபைல் மூலியமாக அப்பாயின்மெண்ட் வந்து போட்டு வாங்கியாச்சு. அது எப்படி அப்பாயின்மெண்ட் போடுறது, வாங்குறது, வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படிப்படியாக ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அதை நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு அது வந்து ரொம்ப நல்லது. சரி ஓகே, அப்படியே நான் வந்து பேசிக்கிட்டு நான் போகிறேன். அந்த வண்டியவும் நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? சரி ஓகே, போகலாமா? சரி, இங்கே இருக்குது பாருங்கள், பிக்கப்புக்கு பக்கத்தில் ஒரு கருப்பு கலர் வண்டி இருக்குதா, இதுதான் மெர்சிடிஸ் பென்ஸு. இதைத்தான் இப்போ நான் வந்து ஆர்சி ரினிவலுக்கு கொண்டு போக போகிறேன். வண்டி சும்மா அப்படியே இருக்குது, சும்மா ஜம்முன்னு இருக்குமா, ஜம்முன்னு இருக்குதான். ஓகே, ஸ்டார்ட் பட்டன் இங்கே இருக்குது. பிரேக்கை மிதிச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐயோ, ஓகேங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து இந்த பக்கத்துலலாம் கியர் இருக்காது மெர்சிடிஸ் பென்ஸ் பொறுத்தளவு. இதுக்கு வந்து எங்கே கியர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்கு பாருங்கள், இதுதான். இதை வந்து அதாவது நம்ம இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கீழே வந்து இந்த இருக்கு பாருங்கள் பிரேக்கு. இந்த பிரேக்கை வந்து இப்படி மிதிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து என்ன பண்ணணும்னா கீழே இப்படி இழுத்து விட்டோம்னாக்கா நியூட்ரு, சாரி இது வந்து பார்க்கிங்கு. நல்லா இழுத்து விட்டோம்னா இப்போ டி ஒன்றுக்கு வந்துருச்சு. டி ஒன்று அப்படின்னாக்கா முன்னாடி உள்ள ஃபார்வேர்டு. ஓகே, இப்போ வண்டியை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பலாம் கைஸ். ஓகேவா? இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டு பன்னெண்டு. அவுட் சைட் டெம்பரேச்சர் வந்து இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸில் வந்து இருக்குது. இதுக்கு வந்து டிஸ்பிளே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்இடி டிஸ்பிளே ஒரிஜினலு, சரிங்களா? ஓகே, சரி கைஸ், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சீட் பெல்ட்டை போட்டுக்கிறணும். ஓகே, ஓகேங்க, சீட் பெல்ட்டு நான் வந்து பர்ஃபெக்டாக போட்டாச்சு. இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம போவோம். போயிட்டு அது அந்த வேலையை முதல்ல முடிச்சுட்டு அப்படியே வந்துடுவோம். என்றைக்குமே சரி தான், வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஓட விட்டோம்னா கொஞ்சம் நல்லது. ஏன்னு கேட்டால் இப்போ குளிர் டைம், அதனால் வந்து வண்டி வந்து இன்ஜின் வந்து கூலிங்காக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து அஞ்சு நிமிஷம் ஓட விட்டோம்னாக்கா அந்த பிஸ்டல் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வேலை செஞ்சு அதுக்கப்புறம் அந்த ஆயில் சர்க்குலேஷன் இதெல்லாம் வந்து நல்லா போகும். ஸோ அதனால் சரிங்களா, சரி ஓகே, அப்படியே நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு போகலாம். வண்டி கிளம்பிருச்சு காய்ஸ், வண்டி கிளம்பிருச்சு. இப்போ அப்படியே கப்பல் மாதிரியா இருக்குங்க அந்த வண்டி. பென்ஸு பாருங்க, கப்பல் மாதிரியா இருக்கா, வேற லெவல் ஃபீல். வேகத்தடை வருதா, அந்த வேகத்தடையில் வந்து மெதுவாக ஏற்றணும். இதான் ஏன்னு கேட்டாக்கா, அதுக்கு வந்து கீழே உள்ள பகுதி வந்து ரொம்ப தாழ்வாக இருக்கும். அந்த கேமரா இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு தான் இந்த வண்டியை வந்து அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவுமே நான் பண்ணலை, ஏன்னா நமக்கு கரெக்டாக இருக்குது சீட்டு. இது எல்லாமே நம்ம வந்து வண்டியை லெஃப்ட் எடுக்கும்போது கரெக்டாக இண்டிகேட்டர் போட்டு நாம் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு போகணும். ஓனர் சொன்னார், நீ வந்து ஆர்சியை மட்டும் ரினிவல் பண்ணிட்டு வா, நான் இன்சூரன்ஸை வந்து நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகே பாபா அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். வண்டியே முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இது தெருவு, திடீர்னு சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து அப்படியே கிராஸ் ஆகுவாங்க. ஏன்னா இப்போ ஸ்கூல் டைம் இல்லையா, ஸோ அதனால் ரொம்ப கவனமாக போகணும். இதில் நாற்பதில் தான் போகணும், ஆனால் நான் முப்பதில் போகிறேன் காலை டயர்னால. சரியா, ஓகே, நான் இப்போ மெயின் ரோடை பிடிக்க போகிறேன். அப்படியே வந்து இப்போது போகலாம் கைஸ். ஸோ கைஸ், இப்போது நம்ம வண்டிக்கு வந்து ஃபஹஸ் முடிஞ்சிச்சு. இதுதாங்க அந்த ஃபஹஸ்ஸு. உள்ளே போயிட்டு திருப்பி நான் வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றேன். ஏன்னு கேட்டாக்கா நமக்கு உங்களை காட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு.
உள்ளாக்க வந்து மொபைல் வந்து அலௌடு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது உள்ளே உள்ள விஷயங்களை வெளியில் கொண்டு போயிட்டு இது பண்ணக்கூடாது, சமூக வலைதளங்களில் வந்து பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸே வந்து உள்ளே இருக்குது. அதுவும் இல்லாமல் photography videography is not allowed in this area அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறணும். ஸோ அதனால் நான் வந்து காட்டலை உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நம்ம ஓனர் வண்டிக்கு எல்லாமே பக்காவாக முடிஞ்சிச்சு. நமக்கு மெசேஜும் வந்துருச்சு, பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜும் வந்துருச்சு. இப்போ நான் வண்டியை எடுத்துக்கிட்டு இப்போ நான் நேராக போகிறேன், சரிங்களா? இப்போ கேமரா வந்து யார் பிடிக்கிறதுன்னு பார்த்தா நம்ம ராமண்ணா தான் பிடிக்கிறாங்க. அவங்கள காட்டலாம். ஆனால் வந்து இப்போது நம்ம இந்த பிக்கப்லேயோ இல்லை மற்ற வண்டியிலையோ வந்தாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வண்டின்னு சொல்லும்போது கொஞ்சம் அது ஒரு இதாக இருக்குது. ஏன்னா நம்ம வீடியோவை எல்லோரும் பார்க்குறாங்க, நேரம் யூஸ் நம்ம வீடியோவை எல்லாருமே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் இஷ்யூ ஆகும். பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு சேஃப்டிக்கு தான் நான் வந்து கூட்டிகிட்டு வந்தது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நமக்கு வந்து என்ன சொல்கிறது, இப்போ பேங்க்கு கார்டு வந்து இதாகலைனாக்கா நம்ம ராமண்ணாட்ட பேங்க் கார்டு இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட வந்து காசு வாங்கி கொடுத்துக்கலாம். ஸோ அதனால தான், அவ்வளோதான் கைஸ், இவ்வளோ தான். அதாவது வந்து இப்போது வந்து அந்த ஃபஹஸ் எப்படி ப்ரோ வந்து இன்ஸ்டால் பண்ணி நாம் எப்படி அதை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஃப உக்கூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் ஆப் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதை போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நீங்கள் வந்து அதில் போய்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். உங்களுடைய Qatar ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் இது பாஸ்வேர்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதில் வந்து க்ரியேட் பண்ணணும். இதெல்லாம் க்ரியேட் பண்ணி வச்சு முடித்ததுக்கப்புறம் சில கத்தரை நம்ம சில ரிஜி சில ஆர்சிக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதாவது ரெசிடென்சி கார்டு நம்மளுடைய கார்டுக்கு வந்து சில இதுக்கு ஓப்பன் ஆகுது, சில இதுக்கு ஓப்பன் ஆகலை. எனக்கு ஓப்பனே ஆகலை. என்னென்னு கேட்டால் உன்னுடைய ஐடியில் இருந்து எந்த வேக்கலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துருச்சு. அது சரி, எப்படி தான் நீங்கள் புக்கிங் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராமண்ணாவுடைய மொபைலில் இருந்ததை நான் வந்து அந்த இது எல்லாமே வந்து நான் போட்டு எல்லாமே செஞ்சு எல்லாமே கொடுத்தது அவங்களுக்கு என்னமோ தெரில, ஓகே ஆயிடுச்சு. இப்போ அவங்களுடைய இதில் இருந்து என்னுடைய மொபைல் நம்பரை கொடுத்து, வண்டி நம்பரை கொடுத்து, ஓனருடைய ஐடியாவும் கொடுத்து தான் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட்டு வாங்கினது. வாங்கிட்டு ஒம்பது மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு. ஆனால் மணியை பார்த்தீங்களா, எட்டு ஐம்பத்தி ரெண்டு முடிஞ்சிருச்சு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போனால் முடிச்சு கொடுத்துருவாங்க. இவ்வளவு தான் காரியங்கள் எல்லாமே, சரிங்களா? அவ்வளவுதான். இன்னும் நான் டீட்டெயில்ஸாக சொல்லணும்னா அதை வந்து ஒரு வீடியோவாக ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து தான் அதை உங்களுக்கு வந்து காட்டணும், சரிங்களா? அவ்வளோதான் கைஸ். நேராக வந்து என்ன செக் பண்ணுவாங்கனாக்கா, இப்போ நம்ம ஃபகஸ்குள்ளே போகிறோம். ஃபகஸ்குள்ளே போனோடனே என்ன செக் பண்ணுவாங்கனாக்கா, அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்பாங்க. ஓகே பிரதர் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ஓகே போங்க, காட்டிட்டு போ காட்டிட்டு சொல்லுவாங்க. காட்டிட்டு போக வேண்டியதுதான். வண்டியை கொண்டு போய் விட்டோன்னே அந்த சைலன்சருக்குள்ள வந்து ஸ்மோக் அந்த இதை செக் பண்ணுறதுக்கு அந்த இதை கம்பியை உள்ளே விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய இஸ்திமாராவை கேட்பாங்க. இஸ்திமாரானா ஆர்சி கார்டு இருக்குதுல்ல, அந்த ஸ்மார்ட் கார்டு, அந்த கார்டை கேட்பாங்க. அதில் உங்கள் நம்பர் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் இருக்கு பாருங்க, இந்த கிளாஸில் ஒரு நம்பரும் இந்த இஸ்திமாராவிலையும் ஒரு நம்பர் வச்சுருப்பாங்க. அந்த நம்பர் இந்த நம்பர் கரெக்டாக ஒத்து போகுதா அது ஒன்று பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபயர் கிட்டு இருக்குதான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இன்ஜின் போனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் சீட் பெல்ட்டு, அதுக்கப்புறம் ஹெட்லைட்டு, வைபரு, அதுக்கப்புறம் பிரேக்கு, ஆக்சிலேட்டரு, அப்புறம் இந்த வீல் வந்து நம்ம புதுசாக ஒரு வண்டியை வந்து மேக் பண்ணும்போது வீல் செக்கப்லாம் பண்ணுவாங்கல்ல, நம்ம வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டினா அதுவும் ஆட்டோமேட்டிக்காக சுத்தம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இது எல்லாமே எல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணிட்டு கீழே ஃப்ளோரை வந்து ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகே எல்லாம் ப்ராப்பராக இருந்துச்சுனாக்கா நமக்கு மெசேஜ் வந்துடும், உங்கள் கார் வந்து பாஸு, உங்களுக்கு எந்த இடத்துல பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு மெசேஜ் வந்துடும். அவ்வளவுதான் கைஸ். அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட வேண்டியதுதான். ரெண்டாவது உள்ளாக்க ஒரு சின்ன ஒரு காமெடி ஒன்று, ஆட்டாமல் அப்படியே பிடிக்கிறீங்களா? உள்ளாக்க வந்து ஒரு சின்ன ஒரு காமெடி ஒன்று நடந்து போச்சு கைஸ். என்ன காமெடின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மெர்சிடிஸ் பென்ஸ் வந்து இப்போ நான் வந்து சிக்னலில் நிற்கிறேன் இல்லையா, ஆனால் வண்டி வந்து டீல தான் இருக்குது, சரியா, ஃபார்வேர்டில் தான் இருக்குது. ஆனால் வண்டி ஆஃப் ஆயிரும். சிக்னலில் நின்றோம்னா வண்டி ஆஃப் ஆயிரும். நம்ம பிரேக்கை கால் எடுத்தோம்னா இந்த வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஸ்டார்ட் ஆகி அப்படியே போகும். அந்த மாதிரி சிஸ்டம். அப்போ அவர் சொன்னார், ப்ரோ உங்கள் வண்டி வந்து இன்ஜின் வந்து ஆஃப் ஒர்க் ஆகலை, அது என்னன்னு பாருங்கள், ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு. இந்த வண்டி வந்து ஆட்டோமேட்டிக், ஃபுல்லாக ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக். அதாவது நம்ம பிரேக்கில் காலை வச்சோன்னே வண்டி ஆஃப் ஆயிரும், நம்ம காலை எடுத்தோன்னே வண்டி ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படியா, அப்போ ஓகே இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் என்ன செஞ்சேன், பிஏ போட்டு விட்டு, அதாவது பார்க்கிங்கை போட்டு விட்டு வண்டியை இன்ஜினை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் ஆன் பண்ணி விட்டேன். இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அவங்க எல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு விட்டாங்க கைஸ். அவ்வளோதான், சரிங்களா. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். வீட்டில் போயிட்டு ஏதாவது சாப்பிட வேண்டியது, குளிக்க வேண்டியது, கொள்ள வேண்டியது, மற்ற இதர வேலைகள்லாம் எல்லாத்தையுமே பார்க்கணும். ஓனருக்கு ஃபோன் அடித்து சொல்லணும், வண்டி கம்ப்ளீட்டாக பாஸ் ஆகிடுச்சு, இன்சூரன்ஸு எப்படி போட்டுக்கிறீங்களா இல்லை எப்படி என்ன மாதிரி கேட்டுட்டு அவங்கள்ட்ட இது பண்ணிக்கிற வேண்டியது. அவ்வளோதான் கைஸ். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். வாங்க. ஹாய் ஹலோ ஸோ கைஸ், இப்போ நான் வந்து நேராக எங்கே போனேன், இஸ்திமாரா ரினியூவல் பண்ணுறது, அதாவது ஆர்சி ரினியூவல் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம என்எஸ் மச்சானை அள்ளிக்கிட்டு அப்படியே நேராக வந்து சூக்கோ கப்புக்கு வந்தாச்சு. இந்த இருக்கார் பாருங்க என்எஸ் மச்சான். அவர் நான் பின்னாடி வர்றதே தெரியலை, வாடுகள் நின்றுக்கிட்டு இருக்க. இப்போ நான் வந்து என்ன பண்ண வந்திருக்கேன்னா, அந்த பாருங்க மஞ்சள் மூணு பேக்கில் இருக்குது மஞ்சள். மஞ்சளை வந்து நம்ம எப்பயுமே சூக்கோ கப்பில் வந்து அரைக்க வருவோம்ல, அங்கே தான் வந்து அரைக்க வந்திருக்கிறேன். சரி மச்சான் தூக்கிட்டு போமா, வீடு போயிட்டு அப்படியே அரைச்சிட்டு வந்துடுவோம், சரிங்களா?
ஓ சரி, நான் மச்சான் வந்துட்டு அவர் எடுக்க எடுத்துட்டு போய் வந்துட்டார் மஞ்சள் மூணையும்.
ஆ இப்போ நாங்கள் வந்து அந்த மஞ்சளை வந்து கொண்டு வந்து கடையில் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அப்படியே கோல்டன் காஃபி ஷாப் அதுக்கு பின்னாடி இருக்குது, அதில் வந்து இப்போ நானும் மச்சானும் வந்து இப்போ டீ குடிக்க வந்துட்டோம்.
நம்ம ஊரில் டீ போடுங்கண்ணா அப்படின்னு சொன்னாக்கா டக்கு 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 டக்குன்னு அட்டி போட்டு ரெண்டு ஆற்று ஆற்றி கொடுப்பாங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கு. அதால தான் நாக்கு நக்குறேன்.
ஆனால் இங்கே எங்கே நம்ம வந்து இங்கே கறக்கு தானே கொடுப்போம். கறக்குனா டின் பால், டின் பால்னால் லாங் லைஃப் பால் இருக்குல்ல, அந்த பாலில் தான் வந்து நமக்கு டீ போட்டு கொடுப்பாங்க. ஃப்ரெஷ் மில்க்கும் இருக்குது. அது சூக்கு வாக்கப்புக்கெல்லாம் கொஞ்சம் தேடி தெரியணும். இதான் சூக்கு வாக்கப்பு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டாவது தடவையும் பார்த்துக்கோங்க. சரி ஓகே கேஸ், இப்போ வந்து ம இது மஞ்சளை கொடுத்தோம். மஞ்சளை கொடுத்ததுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ ரெடி ஆகாது, அசருக்கு வாங்க, அதாவது ஈவினிங் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அசருங்கிறதா ஈவினிங், மாலை நேரம்.
ஈவினிங் அசருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், மாலை நேரம் சொல்லிட்டாங்க. அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு போகணும். அதுக்கு வரையில முதலாளி அம்மாவுக்கு மெசேஜ் பண்ணேன், அவங்க பார்க்கல, தூங்குறாங்க போல். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போடுற மெசேஜை போட்டு விட்டாச்சு. அவங்க பார்க்குற நேரத்தில் பார்த்துட்டு நமக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. அப்போ இவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லிக்கிற வேண்டியது தான்.
பாபா
அது என்னென்னா, ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு மூணு ரூபா அரைக்கிறதுக்கு அதில் ஒவ்வொரு கிலோவாக பாக்கெட் பிடிச்சோம்னாக்கா நாலு ரியால். ஆமாம் சரிங்களா?
பேக்கிங் காசோட சேர்த்து
பேக்கிங் பேக்கிங்க்கு ஒரு ரியாலு. அவங்க என்ன சொன்னாங்க, நாலு ரியாலாம் அதிகம் அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபோன் பண்ணுவோம், சரிங்களா? சரி பார்ப்போம் சார். சுரேஷ், இப்போது நான் வந்து சூக்கு வாக்கஃபில் அப்படியே நேராக மசாலா கடைக்கு தானே போனேன். அதில் இருந்து அப்படியே நம்ம இந்த பள்ளியை பார்க்காம இந்த புறாக்களை பார்க்காம போனோம்னாக்கா சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு நேராக இந்த புறாக்களுக்கு கிட்ட வந்து நாங்கள் வந்து வந்துட்டோம் கைஸ். இங்கே பாருங்க எவ்வளோ புறா இருக்குன்னு. இது வந்து கம்மி தான், எல்லாம் பறந்துக்கிட்டு அங்கங்கே அந்த அங்கெல்லாம் போய் உட்காந்துருக்குது. இங்கே வர்றவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஃபுட்டு வாங்கி போடுவாங்க. நம்ம கம்பம் பில்லு இருக்குல்ல, அந்த கம்பம் பில்லு வாங்கி போடுவாங்க. சின்ன குழந்தைங்களாம் இதோட சேர்ந்து விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே பாருங்கள்,
எங்களை சின்ன
நம்ம என்எஸ் மச்சான் வந்து அங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க.
அதை கொஞ்சம் அள்ளி அவர் அவர்
நல்லா இருக்குதுல்ல பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த Qatar இல் வந்து எக்ஸ்போ நடந்ததுல இருந்து ஃபிஃபா வேர்ல்டு கப்பு அது முடிஞ்சிருச்சு, இப்போ எக்ஸ்போ முடிஞ்சிருச்சு. ஆனால் எக்ஸ்போ வந்ததுல இருந்து டூரிஸ்ட்லாம் வந்து நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே Qatar உக்கு. ஈவினிங் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குதிரை வரும், ஒட்டகம் வரும், எல்லாமே வரும் கைஸ். இது நம்ம முன்னாடியே போட்டதை, பட் இருந்தாலும் இப்போ மூணு மாதம் கழித்து வந்திருக்கோம் இல்லையா, என்னென்ன மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா பார்க்குறதுக்கு நான் வந்தேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் புறாவுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு கிணறு மாதிரியே செஞ்சு செட்டப் வச்சு வச்சுருக்காங்க.
சூப்பராக இருக்கும். ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து சூக் வாக்கப்பில் சூக் வாக்கப்புடைய அண்டர் கிரவுண்டு இது பி ஒன்று பேஸ்மெண்ட்டு ஒன்றில் நான் வந்து நின்று இப்போ நான் வந்து வண்டியை எடுக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ஃபுல்லாமே வந்து ஏசி தான் மேலே செம்மையாக வச்சுருப்பாங்க. இங்கே வந்து காலையில் ஆயிடுச்சு இல்லையா, இங்கே பாருங்கள் பூனைக்குட்டி அது இது எல்லாத்தையும் தூக்கிட்டு அப்படியே போவாங்க. கிட்ஸுக்குரிய கேண்டி கூட இருக்குது பாருங்கள். நம்ம காசு கொடுத்தோம்னாக்கா மிட்டாய் செஞ்சு அதுவாக கொடுத்துரும். என்ன செய்யுதா வச்சு இங்கிட்டு வாங்க, அப்படியே செஞ்சு அப்படியே வந்துடும். ஓகே, இப்போ நான் நேராக போய் வண்டியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகணும். அது போக நம்ம ஓனர் அம்மாட்டையும் சொன்னேன், அவங்க சொன்னாங்க ஒவ்வொரு கிலோவாக மாற்றிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லியாச்சு. இது வந்து என்ன மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கிங். அதில் நம்ம காசு போட வேண்டியது, இதில் கார்டு போட ஃபஸ்ட்டு கார்டை போட்டுட்டு அது எவ்வளோன்னு சொல்லிட்டு காட்டும். அதில் வந்து நம்ம காசை போட்டுட்டோம்னா மீதி சேஞ்ச் வந்து கீழே உள்ளதில் இந்த இதில் சேஞ்ச் வந்துடும். ரிசிப்ட்டு இங்கே வந்துடும். எடுத்துகிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். சரி கேஷ், இப்போ நம்ம வந்து அப்படியே போவோம். சரியா? அதாவது ஒரு குட்டி ஏர்போர்ட் மாதிரியாவே இருக்கும் உள்ள. ஏன்னா ஏன் மச்சான் ஒரு குட்டி ஏர்போர்ட் மாதிரியாவே. ஓகே, இந்த இருக்கிறதா வந்து கார் பார்க்கிங்கு. இங்கே தான் போகணும். இந்த கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக முழுக்க முழுக்க ஏசிலேயே வந்து வச்சுருக்காங்க ஏசி. இப்போ ஏசி இல்லை, ஏன்னா கு குளிர் டைம்னால ஏசி போடலை. குளிர் டைம் இல்லைனாக்கா ஏசி வந்து போட்டுருவாங்க. செம்மையாக இருக்கும், குளு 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 குளுன்னு இருக்கும் உள்ளாக்க, வேறு லெவலில் இருக்கும். சரி, அப்படியே நம்ம நடந்து வண்டிக்கு போவோம்.
ஸோ கைஸ், இப்போ நான் சூக்கு வாக்கப்புக்கு போயிட்டு அப்படியே வந்து குளிச்சுட்டு சாப்பாடு மதிய சாப்பாடை எடுத்து வச்சு இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேங்க கைஸ். இனிமேல் வர்றது எல்லாமே பருப்பு குழம்பு வரும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி மீன் பொரிச்சு வரும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாலடு கொஞ்சம் வரும். சாலடுமே வந்து நமக்கு எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டாக்கா சொல்ல முடியாது. இப்போ நம்ம காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா வச்சு தான் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மூணு பச்சை மிளகாயை எடுத்துக்கிடுவோம். மணியை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பன்னெண்டே முக்கால். இன்னும் நான் வந்து காலை சாப்பாடே சாப்பிடல கைஸ், சரிங்களா? சரி, இனி இந்த மீனை பிச்சுக்கிட்டு அப்படியே சாப்பிடுவோம். அந்த ஒரு மீன் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ கிட்ட வரும் போல். அதான் இனிமேல் சாப்பாடு நமக்கு. ஓகே, ஊரில் இருக்கும்போது வான்கோழி என்ன, மாவுளா மீன் என்ன, சீலா மீன் என்ன, இப்படி ஒவ்வொரு மீனாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் போகிற இடத்துல பொறுப்பாக பொழைச்சிக்கடா தம்பி அப்படின்றது மாதிரியாக சாப்பிட்டுக்கிற வேண்டியது. சரி, சாப்பிட்டுட்டு வர்றேன். ஸோ கைஸ், நான் வந்து காலையில் போய் சூக் வக்கப்பில் போய் மஞ்சளை கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையா, லாக்கில் இருக்கும். எப்படி மஞ்சள் லாக் ஆச்சுன்னு தெரில.
இந்த மச்சி எங்கட வீட்டு மரத்துல அஞ்சது.
வா, சூப்பருங்க. இங்கே பாருங்க, கத்தரிக்காய் கொடுத்துருக்காரு மச்சான்.
Vijay, love you so much.
ம் Thanks.
நமக்கு வந்து கொடுத்தது வீட்டில் காய்ச்சி வந்திருக்குதுங்க.
நேற்று ஒரு எட்டு காயா அஞ்சு நாலு காயா சமைச்சிட்டு
இப்படி எடுத்திருந்தா நான் எதில் வைக்கிறது?
நான் சும்மா இப்போ படத்தை இருந்தேன், நான் கையில் தூக்கிட்டு வந்தேன். நான் ஒரு எட்டு காயா ஆஞ்சு ஆஞ்சி வச்ச வரத்த கட்டில் ஒரு நாலு காயை சமைச்சிட்டு அப்போ நாலு காய் உனக்கு சீட்டில் வைக்கலாம் தானே, இது ஒரு பிரச்சனையும்.
ஆ சரி. இப்போ நான் வந்து என்ன சொல்ல வந்தேனாக்கா, கா ஆ காலையில் கொண்டு போய் கொடுத்தேன் இல்லையா நாற்பத்தஞ்சு கிலோ மஞ்சள், அதை இப்போ தான் போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போய் வாங்க போகிறோம். காலைல போனது பிக்கப்பு, இப்போ போகிறது லேண்ட் குரூசர். சரி கைஸ், அப்படியே நம்ம போய் சூக்கு வக்கப்பில் போயிட்டு மஞ்சளை வாங்கிட்டு அப்படியே வரலாம். ஓகே ஸோ கைஸ், இப்போ நாங்கள் வந்து சூக்கு வக்கப்பில் வந்து மஞ்சள் அரைக்க கொடுத்துருந்தோம் இல்லையா, அவங்க அரைச்சிட்டாங்க. அரைச்சி பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த கேப்பில் வந்து அப்படியே இந்த புறா இதுகெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அங்கே பாருங்க புறா. இது என்ன புறா மச்சி இது?
தோகை புறா, தோகை தோகை தோகை.
ஆ தோகை புறா. மயில் மாதிரிலாம் இருக்காங்க.
ம் அதான் மயில் மண் சொல்லுவாங்க.
இங்க பாருங்க எவ்வளோ இது இருக்குதுன்ட்டு. இதெல்லாம் வந்து நா நாய் இதுகெல்லாம் வைக்கிறதுக்கு. இந்த நாட்டுக்கோழி, அப்புறம் லவ் பேர்ட்ஸ், அதுக்கப்புறம் இங்கிட்டு நாட்டுக்கோழி, மீன். இது என்ன கண்ணாடி பாறை மாதிரியா இருக்கு. Gold fish.
Gold piece தான்.
மச்சான் மச்சான் பாறை மீன்,
காரல் காரல்
காரா காரா காரல் மீன்.
एक नंबर की नशा.
இங்கே கடலுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்கே இருக்குது கைஸ். வலை இலை எல்லாமே இருக்குது. இங்கே தேன் சீட்டில் இருந்து பூஞ்சீட்டில் இருந்து எல்லாம் இருக்குது. முயல் இருக்குது, எலி.
எலி கிடக்குது. நான் எலியில நேற்று பிடிச்ச போட்டோ பார்த்தியா?
ஆ இல்லையே மச்சி.
என்ன மண்டையை போட்டாங்க
இந்த ஆமை.
படுக்கிற படுக்குது. ஆ எலி குஞ்சில பாரு.
ம் ஆமை குஞ்சு. ஏ அப்பா எவ்வளோ ஆமை.
ம்
ஆமைக்கு ஆயுசு முந்நூறு வருஷமா மச்சி.
இங்கே
ஆ
வெளியில இருக்கிறது
எங்கிட்ட நிறையா இருக்குது. நம்ம முதலாளி அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க, மஞ்சளை வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு, நான் வெளில போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ பாருங்க பாருங்க, எலியை பிடிச்சிருக்காரு மச்சி.
எலி எவ்வளோ நேரம் அடிமை நிற்கிறது பாருங்க.
ஓ
அவருக்கு சரியா காணல, செவி இல்லை, செவி இல்லை இதுக்கு இந்த முயலுக்கு.
ஆ ம் செவி. ஸோ கைஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிளி, புறா, அதுக்கப்புறம் வாத்து, முயல், இதெல்லாம் விற்கக்கூடிய இடம் Qatar இல். வாத்து குஞ்சு, நியூ பார்ன். ஏன் மச்சி நியூ பார்ன்?
ம்
வா.
ஹலோ ஹலோ
ஆஹா தொடக்கூடாது, சும்மா பார்க்கலாம் அப்படியே.
தொடர்ந்து எல்லாம் சும்மா கையை காட்டுங்க, அது வந்துடும் பக்கம்.
இந்த கோக்டைல் மச்சி, மச்சி இந்த கோக்டைல். ம்
இதெல்லாம் சும்மா how much it is?
ம்
One how much?
அதே இது எத்தனை
இதுதான் நூற்றி இருபது.
ஜோடியா? ஒன்று நூற்றி இருபது ரியால். ஒரு பீஸு நூற்றி இருபது ரியாலாங்க ஐசா. எங்கள் அப்பா என்ன ரேட்டு. அதுக்கப்புறம் அங்கே மச்சி இங்கே வாங்க.
இந்த கிளியை கேள் மச்சான், இந்த கிளியை கேள் மச்சான்.
ம் கிளியை தான் எடுக்கிறேனே, கிளியை எடுக்கிறேனே.
ஆ அது எடுக்கல கேளு.
அதான் அது ஆண் கிளி, இங்கிட்ட உள்ளது பெ- பெண் கிளி.
பத்து அது எவ்வளோ லேலோ சும்மா
ம் பாய் कितना है वो भाई, कितना है एक பீஸ்? கைஸ் பதினோராயிரத்தி ஐநூறுரூவாங்க ஒரு கிளி மட்டும். நம்ம ஊருக்கு அது பதினோராயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பச்சை கிளி.
எவ்வளோன்னு தெரியுமா? நாற்பத்தையாயிரம். பேசுறது தானே.
ஆமாம்,
நினைக்கிறேன்.
காடை வேணா காடை வாங்கிக்கலாம் மச்சி சாப்பிட்றதுக்கு.
ம்
இந்த அங்கிட்டு வான்கோழி இதுகள்லாம் வச்சுருக்காங்க மச்சி. இந்த தடவை போகும்போது மாமியார் வீட்டில் வான்கோழி தான் செம்மையாக சாப்பிட்டோம்.
எனக்கு செஞ்சு தந்தவங்க, எனக்கு செஞ்சு தந்தவங்க ஊரில்.
இந்த வான்கோழி. ஆ ஆ உங்களுக்கா?
எனக்கு ஊரில் சமைச்சு தந்தாங்க வாங்க.
ஆ இந்த அதெல்லாம் வெள்ளை கோழிங்க.
அது பக்கத்து வீட்டில் இருக்குன்னு சொல்லி. ஓ நாட்டுக்கோழி.
இங்கே பாருங்க,
ரொம்ப வருதா? ஆ இந்த சின்ன போச்சு.
சின்ன சேவல். ஆ
நாட்டில் இருந்தா வாங்க. எலிய பாரு, எலிய பாரு, என்ன இருக்கு?
அதானே. ஏ அப்பா எவ்வளோ பெருசு எலி.
பூனை பாரு அதுக்குள்ள.
அதெல்லாம் புறா. சரி மச்சி போய் பார்ப்போமா அப்படியே அங்கே?
ஆ சரி ஓகே.
ம் ரெண்டு மணி நேரம் போகிறது தெரியாது.